இன்னைக்கு நம்ம வீடியோல ஆதிரான்ற ஒரு பொண்ணோட வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த ஒரு உண்மையான அமானுஷ்யமான சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கதையை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல பேசியிருக்கோம். ஆனா அதை ஃபுல்லா முடிக்க முடியல. நான் பேச ஆரம்பிக்கும் போதே யாரோ ஒருத்தங்க என் கூட இருக்கிற மாதிரியும் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. இன்னைக்கு அதோட ஃபுல் ஸ்டோரிய நம்ம மறுபடியும் பார்க்க போறோம். ஆதிரான்ற ஒரு பொண்ணும் அவங்களோட அம்மாவோ ரொம்பவே கொடூரமான முறையில தீக்குளிச்சு செத்து போன ஒரு லேடியோட ஆத்மா கிட்ட மாட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, இதனால அவங்களோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்தது அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் திருநெல்வேலியில இருக்கிற மேலப்பாளையம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல ஆதிரான்ற ஒரு பொண்ணுக்கும் அவங்களோட அம்மாவுக்கும் ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்திருக்கு. இந்த பொண்ணோட ஃபேமிலியை எடுத்துக்கிட்டோம்னா அம்மா, அப்பா, ரெண்டு அண்ணன், ஒரு அக்கா, இந்த பொண்ணு, அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு தங்கச்சின்னு மொத்தம் ஏழு பேர் இருந்திருக்காங்க. இவங்க அப்பா காலையில வேலைக்கு போயிட்டாருன்னா அதோட நைட்டு தான் வீட்டுக்கு வருவாராம். அதே மாதிரி இவங்க அம்மாவோ வீட்டுல சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊர்லயே ரொம்பவே பிரபலமா எல்லாருமே இந்த பீடி சுத்துற தொழிலை கைத்தொழிலா வச்சிருக்காங்க. இதையே தான் இவங்க அம்மாவும் வீட்டுல உக்காந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு லேடியோட சேர்ந்துதான் இவங்க எப்பவுமே உக்காந்து பீடி சுத்துறத வழக்கமாவும், அதே மாதிரி ஊர்ல எங்கேயாவது வெளியே போயிட்டு வரணும்னா கூட இந்த லேடியோட தான் இவங்க அம்மாவும் போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் சாயந்தரம் இவங்க அம்மாவும் உக்காந்து பீடி சுத்திட்டு இருக்க சொல்ல அந்த இடத்துக்கு அந்த லேடி வரவே இல்லை. உடனே இவங்களோட அம்மாவோட மனசுக்குள்ளேயோ என்னாச்சு அவளுக்கு, எப்பவுமே இந்த டைமுக்கு இங்க வந்துருவாளே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணமும் உருவாகுது. அதே மாதிரி சடனா இவங்களோட பக்கத்து வீட்டுல இருந்து அந்த லேடி பயங்கரமா கத்தி அலற சவுண்டு இந்த அவங்க அம்மாவுக்கும் கேக்குது. உடனே என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி இவங்களும் வேகமா அவங்க வீட்டோட ஜன்னல்ல போய் எட்டி பார்க்க சொல்ல உடம்பு ஃபுல்லா மண்ணெண்ணைய ஊத்திட்டு நெருப்பு வச்சு இந்த லேடியும் தற்கொலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அத பார்த்ததோ இவங்க அம்மாவோ அந்த ஜன்னல் வழியா பயங்கரமா கத்தி அலறவோ இந்த லேடி இவங்க அம்மாவை பார்த்து திரும்பி ஒரு மாதிரியா சிரிச்சிருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டுட்டு அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாருமே இந்த வீட்டுக்கு வந்து அங்க எரிஞ்சிட்டு இருந்த லேடியோட உடம்புல இருக்கிற நெருப்பை அணைச்சி இவங்கள ஆம்புலன்ஸ் மூலமா ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போயிருக்காங்க.
அதுக்கப்புறமா அன்னைக்கு சாயந்தரம் இவங்க பசங்க எல்லாருமே ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததோ இவங்க அம்மாவோ யாருமே அந்த வீட்டு பக்கம் போக கூடாது, யாருமே அந்த வீட்டை எட்டி கூட பார்க்க கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க அம்மாவோட மனசுக்குள்ளேயும் எதுக்காக அவ தற்கொலை பண்ண ஆரம்பிச்சா, அப்படி இவ எரிஞ்சுக்கிட்டு இருக்க சொல்ல எந்த ஒரு காரணத்தை கொண்டோ சம்பந்தமே இல்லாம நம்மளை பார்த்து எதுக்காக அவ சிரிச்சா அப்படின்ற ஒரு குழப்பமோ ஒரு பயமோ உருவாக ஆரம்பிக்குது. அடுத்த நாள் காலையில ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த லேடி செத்து போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் இவங்க எல்லாருக்குமே தெரிய வருது. சரின்னு இவங்க அம்மாவோ அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம அவ செத்து போயிட்டா, இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வழக்கம் போல இவங்க எல்லா பசங்களையுமே ஸ்கூலுக்கும் கிளப்பி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸ்ல அங்க செத்து போன லேடியோட உடம்பை எடுத்துட்டு வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி வச்சு எல்லாருமே பயங்கரமா அழுவ ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் அவங்களோட அம்மாவோட மனசுக்குள்ள இவ செத்து போயிட்டா அப்படின்ற ஒரு கஷ்டம் இருந்தாலோ அது எல்லாத்துக்கும் மேல இவ சாவறதுக்கு முன்னாடி கடைசியா நம்மளை பார்த்து எதுக்கு சிரிச்சா அப்படின்ற ஒரு பயம் ரொம்பவே அதிகமா உருவாகுது. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு இவங்க வீட்லயே ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல இந்த ஆதிரான்ற பொண்ணுக்கு மட்டும் யாரோ ஒருத்தங்க இவங்க வீட்டோட மூலையில உக்காந்து ஏதோ ஒரு மாதிரி வலியில ஒலாத்துற மாதிரியான சவுண்டு கேக்குது. உடனே இவங்களும் எந்திரிச்சு எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னு பார்க்க சொல்ல அந்த அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சொல்ல யாரா அது இந்த மாதிரியான ஒலாத்துற சவுண்டு நம்ம வீட்டுக்குள்ள இருந்து கேக்குதே அப்படின்ற ஒரு குழப்பத்தோடையே இந்த பொண்ணும் அவங்க அம்மாவை எழுப்பி இந்த விஷயத்த சொல்றாங்க. எனக்கு ரொம்பவே பயமா இருக்குமா, யாரோ ஒருத்தங்க நம்ம வீட்டுக்குள்ள இருந்து ஒரு மாதிரி வழியில ஒலாத்துற சவுண்டு எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு, உங்களுக்கு அது கேக்குதா அப்படின்னு இந்த பொண்ணு அவங்க அம்மாவை பார்த்து கேட்கவோ இவங்க அம்மாவோ நீ எதையும் நினைச்சு பயப்படாத, அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில இந்த பொண்ணும் சீக்கிரமா எந்திரிச்சு வாசல் தொளிக்கலாம் அப்படின்னு வெளியே வந்து பார்க்க சொல்ல இவங்க அம்மாவோ அவங்க இந்த வீட்டோட வாசல்ல ஒரு மாதிரி நடுவுல உக்காந்து இருக்கிற மாதிரி இந்த பொண்ணு பாக்குறா. என்னாச்சுமா, எதுக்காக வாசல்ல தனியா உக்காந்துருக்க அப்படின்னு இந்த பொண்ணும் அவங்க அம்மாவை பார்த்து கேட்க சொல்ல இவங்க அம்மாவோ ஒரு விஷயத்த சொல்றாங்க. நேத்து நைட்டு நீ யாரோ ஒலாத்துற மாதிரி அந்த சவுண்டு கேட்டது அப்படின்னு சொன்னல, அந்த சவுண்டு எனக்கும் கேட்டது. நான் வெளியே வந்து பார்க்க சொல்ல அந்த உக்காந்துருக்கா பார், அவதான் ஒலாத்திட்டு இருக்கா, இப்பவும் அவ நம்ம வீட்டுக்குள்ள வரத்துக்காக தான் நின்னுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணும் யார பத்தி நம்ம அம்மா பேசுறாங்க அப்படின்ற ஒரு குழப்பத்தோடயே அவங்க வீட்டு வாசல்ல சுத்தி சுத்தி பாக்குறாங்க. ஆனா இந்த பொண்ணோட கண்ணுக்கு எதுவுமே தெரியல. உடனே அவங்க அம்மாவை பார்த்து என்னாச்சுமா, யாரை பத்தி பேசுற அப்படின்னு கேட்கும்போது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பக்கத்து வீட்டுல தீக்குளிச்சு செத்து போனா பத்தியா, அவ தான் இப்போ நம்ம வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருக்கா, அவ நம்ம வீட்டுக்கு உள்ள வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு இவங்க அம்மா அந்த பொண்ணு கிட்ட சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதோ இந்த பொண்ணும் ரொம்பவே பயத்தோட அவங்க அப்பா கிட்ட ஓடி போய் இந்த அம்மா இந்த மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லவோ அப்போ அவர் இதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. அதுக்கப்புறமா வழக்கம் போல இவரும் காலையில வேலைக்கு போயிடுறாரு. இந்த பசங்க எல்லாருமே ஸ்கூலுக்கோ இவங்க அம்மா கிளப்பி விட்டுறாங்க. இது எல்லாமே நடந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் இவங்க அம்மா இவங்களோட வீட்டுக்கு நடுவுலயே உக்காந்து யார்கிட்டயோ தனியா பேசிட்டு இருக்காங்க. என்ன வேணா எடுத்துக்கோ, என் பசங்களை விட்டுரு, அவங்க எந்த தப்பும் பண்ணல அப்படி இப்படின்னு இவங்க அம்மாவோ தனியா வளர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரே நாள் நைட்ல இவங்க அம்மாவோ யாருக்குமே தெரியாம இவங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு மரத்திலேயே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணி செத்து போயிருக்காங்க. இவங்க சாகறதுக்கு முந்தின நாள் நைட்டு தான் இந்த மாதிரி என் என்ன எடுத்துக்கோ, என் பசங்களை விட்டுரு அப்படின்னு இந்த ஆதிரா பொண்ணுக்கு முன்னாடியே இவங்க அம்மாவும் வளரி இருக்காங்க. செத்து போன அந்த லேடியோட ஆத்மா தான் எங்க அம்மாவோட கண்ணுக்கு தெரிஞ்சு எங்க அம்மாவையும் சாவடிச்சிருச்சு அப்படின்னு அவங்க நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த வீடியோவை ரெடி பண்ண சொல்ல நிறைய வித்தியாசமான விஷயங்கள் என்னை சுத்தி இன்னைக்கும் நடந்துட்டு தான் இருந்தது. இதனாலேயே அவங்க என்கிட்ட ஷேர் பண்ண நிறைய விஷயங்களை நான் இந்த வீடியோல ஃபுல்லா சொல்லல, சொல்லவோ முடியல. இந்த வீடியோவை ஆரம்பிச்ச கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா எங்க வீட்டை சுத்தி இருக்கிற நாய்ங்க எல்லாம் தொடர்ச்சியா அப்பப்போ குலைச்சிக்கிட்டே இருந்தது. ஒரு விஷயத்த நம்ம செய்யும் போதோ இல்ல சொல்லும் போதோ அது தொடர்ச்சியா தடப்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா அதை கண்டிப்பா அதோட விட்டுறணும். மறுபடியும் மறுபடியும் அதை பத்தி பேசக்கூடாது. நான் இந்த வீடியோவை ரெண்டாவது தடவை பேசும்போது கூட என்னை சுத்தி நிறைய தடங்கள் வந்துகிட்டே இருந்தது. யாரோ ஒருத்தங்க இந்த வீடியோவை பேச முடியாம தடுக்கிற மாதிரியோ எனக்கு ஃபீல் ஆகுது. இதனாலேயே இதை நான் சீக்கிரமாவே முடிச்சிட்டேன். இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மெசேஜாவோ இல்ல வாய்ஸ் நோட்டாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.